என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறீங்களோ உங்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan. இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இதில் நம்ம பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்துலங்க இது விசுவாவசு வருடம், தை மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு பூச நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போறாரு. இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா? தைப்பூசம், முருகனுக்குரிய அற்புதமான நாள். மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு பௌர்ணமி விரதம். தை மாசம் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரம். ஏழரை சனியுடைய பிடியிலே இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தைப்பூசத்தில் முருகனை போய் நமஸ்காரம் பண்ணினால் சனியினால் வரக்கூடிய தொந்தரவுகள் வராது. நாலாம் இடத்துல சந்திர பகவான், எஜுகேஷன்ல ஒரு வல்லமை வரும். மகாகவி பாரதி சொன்னார், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்குனார். எனக்கு ஒரு சக்தி கொடுன்னு கேட்குறாங்க பாருங்க. அந்த சக்தி எதுக்காக? இந்த பூமிக்கு நான் ஏதாவது செய்யணும், நான் பிறந்த பூமிக்கு ஏதாவது செய்யணும் அப்படி. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் சாதிக்கக்கூடிய நாள். கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். கலைஞர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வரும், சந்தோஷமா இருப்பீங்க. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான், திருக்கணிதப்படி சனி பகவான் வந்துட்டார். ஆனா திருநள்ளாறு கோயில் கணக்குப்படி பாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றினால் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பயிற்சி. இந்த மார்ச் மாதம் ஒன்று இரண்டு மூன்று தேதிகளில் திருநள்ளாறுல தர்மபுர ஆதீனத்துடைய ஒரு அற்புதமான ஒரு பங்களிப்பினால் சனி பகவானை பற்றிய நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றன. அடியேனும் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கிறேன். பாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் ஆறாம் தேதி அந்த சனி பெயர்ச்சி. அதற்கு முன்னதாக நடைபெறக்கூடிய ஜோதிட கருத்தரங்கத்திலே அடியேன் பங்கு கொள்ள இருக்கிறேன் திருநள்ளாறுல. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ லாபத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த லாபத்தை தருவார்.
தொழில் மேன்மை, குடும்ப மேன்மை, கல்வியில் மேன்மையை தருவார். மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு யோகமான நாளாக அமைகிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் அப்படிங்கிற அபிராமி அன்னையை வழிபடணும். சிலருக்கு ஏதோ உடல் கட்டிகள், கழுத்துக்குள்ள கட்டி, தொண்டைக்குள்ள கட்டி எல்லாம் சிலர் சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டால் பிரச்சனைகள் விலகும். இன்னைக்கு நல்ல தனப்பிராப்தி ஏற்படும். மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். கடகராசி என்பர்களே, ஜென்மத்துல சந்திரன், சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல வேலை சம்பந்தப்பட்ட எண்ணம் மனசுல இருந்துட்டே இருக்கும். இங்க நல்லா சம்பாதிச்சிட்டோம், ஃபாரின் கண்ட்ரியில் கொஞ்சம் சம்பளம் அதிகம் சொல்றாங்களே, அங்க போய் சம்பாதிச்சா என்னன்னு தோணும். திரைகடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னார் பாரதியார். ஃபாரின்ல போங்க சம்பாதிங்க, ஆனா சொந்த நாட்டை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னார் கவிஞர். வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தாலும் சம்பாதிச்சுட்டு இந்திய திருநாடு வரணும். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் நினைவகற்றாது என்றார் பாரதியார். அதை புரிஞ்சு நடந்துட்டா பெரிய வெற்றிகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம். உடம்பு பகுதிகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். சிம்மராசி என்பர்களே, கான்சன்ட்ரேஷன் மாறுறது இன்னைக்கு சிம்மராசிக்காரர்கள். எந்த ஒரு காரியத்தில் குறிப்பிட்டு செய்துட்டு இருக்கோ அந்த காரியத்தை விட்டு விட்டு மனசு எங்கேயோ அலபாயிருது. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி ஆகாது. காரியத்தில் ரொம்ப கண்ணா இருக்கக்கூடிய ராசி சிம்மராசி. அவளுக்கு இப்போ கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் மாறும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். திரைப்படத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். குணச்சித்திர நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு பலருக்கு கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் சிலரை வாட்டும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உண்டு. லாபத்தில் சந்திரன், அஞ்சுல சுக்கிரன், இதெல்லாம் வந்து கல்யாண விஷயத்தை முடிச்சு கொடுக்கும். பலருக்கு காதல் கல்யாணம் இப்போ ஃபிக்ஸ் ஆயிடும்.
மயில் மேல் இருக்கக்கூடிய முருகனை நமஸ்காரம் பண்ணணும். வேல் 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 வேலாயுதா, வேங்கை மரம் ஆனவனே வேலாயுதா அப்படின்னு இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடணும். தைப்பூச நன்னாள், அற்புதமான நாள். முருகப்பெருமானை வழிபட்டு வாழ்க்கையிலே எல்லா உயர்வுகளையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல தன வருமானம் பெருகும், சொல்வாக்கு செல்வாக்கு பெருகும். Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்கள் பணிய வேண்டிய இடத்துல பணிவீர்கள். பணியுமாம் என்றும் பெருமை அப்படின்னு எந்த இடத்துல பணியணுமோ அதில் பணிவீர்கள். அஞ்சுதல் அஞ்சாமை பேதமை, அஞ்சுதல் அஞ்சல் அறிவார் தொழில்னார் வள்ளுவர். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதோ அதுக்கு பயப்படக்கூடாதுன்னார். எவ்வளவு பெரிய கருத்து பாருங்க. Tulam ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் உண்டு. கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குன்னா வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். பிஸ்னஸ்ல புதுசா பிஸ்னஸ் தொடங்குற யோகம் உண்டு. பிஸ்னஸ்ல லாபமும் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபடணும். கடலது மலையது சகலமும் உனதருள் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அந்த முருகப்பெருமான அனுக்கிரகம் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சுடலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகனுடைய அருளினாலே இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களும் வரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூடி வரும். தனலாபம் கூடும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்கள் இன்னைக்கு எதையுமே பக்குவமா பேசணும், பக்குவமா நடந்துக்கணும், பக்குவமா செயல்படணும். அம்மாவுடைய உடல் நலத்துல அக்கறை எடுக்கணும். எதையுமே மனசுல தோணினதெல்லாம் பேசக்கூடாது. மூளைக்கு கொண்டு போகணும். இந்த விஷயத்தை நம்ம பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு பார்த்துட்டு பேசணும். திருநெல்வேலி சாலை குமரனை வழிபடணும். வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் வரும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு கல்யாண செய்தி ஒன்று தேடி வரப்போகிறது. உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ நல்ல செய்தி வரப்போகிறது. ஒரு இதமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையிலே கூடி வரப்போகிறது. முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. ராசியில செவ்வாய் உச்சம். கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடி என் வினை தீர நான் வருவேன் அப்படின்னு இன்னைக்கு முருகப்பெருமானை போய் வழிபட போறீங்க. இந்த தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளில் போய் நீங்க வழிபட போறீங்க. அந்த வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரப்போகிறது.
வழிபாடு என்பது வேறு, பரிகாரம் என்பது வேறு. நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். கும்பராசி என்பர்களே, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கடன் உதவி கிடைக்குமானா கடன் உதவி கிடைக்கும். எதிரிகள் தொந்தரவும் கொஞ்சம் இருக்கும். அதே நேரத்தில் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உண்டு. நல்ல நாள். meenarasi என்பர்களே, இந்த நாளில் குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. குலதெய்வம் என்பது வேறு, இஷ்ட தெய்வம்ங்கிறது வேறு. இஷ்ட தெய்வம் நம்ம இஷ்டப்பட்டு வழிபடக்கூடிய தெய்வம். குலதெய்வம் நம்முடைய அப்பா தாத்தா முன்னோர்கள் எல்லாம் வழிபட்ட தெய்வம். அதுதான் நம்முடைய ஜீன் வழியாக நமக்கு வரக்கூடிய தெய்வம். முன்னோர்கள் வழிபட்டு வந்திருக்காங்க. அதை ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கு தான் குலதெய்வம் கோயிலுக்கு போறோம். குலதெய்வத்தை வழிபட வழிபட இன்னைக்கு மீனராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தால் நிவர்த்தியாகும். தன வருமானம் வரும், தைரியம் வரும், மனமகிழ்ச்சி வரும், வியாபார லாபம் வரும். நல்ல நாள். குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நாள். அன்பர்களே, நாளைய தினம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan.